ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 17ஆம் தேதி. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று நம்ம மீனா ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனாலும் அனுப்புனாங்க. செந்திலோட மண்டையில் அதுவே ஓடிட்டுருக்குங்க. அதுவும் மீனா என்ன சொல்லிடுறாங்க, இனிமேல் என்னோட குரலை நீங்கள் கேட்கவே முடியாது, நான் எங்கேயாவது போயிடலான் இருக்கேன் அப்படின்னு வேற சொல்லிட்டாங்களா. பாவம் மனுஷன் என்னடா பண்ணுறதுன்னு புரியாமல் திக்கு முக்காடி போய் இருக்காரு. இங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பழனி சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவங்களுக்கு வந்து வழக்கம் போல் கோமதி வந்து பேசிட்டே சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட பாண்டிங்லாம் பார்க்குறதுக்கு உண்மையிலே வந்து சூப்பராக இருக்கும். அப்போ கேட்குறாங்க, எங்கே 2-3 நாளாக அண்ணியை பார்க்கவே முடியல அப்படின்னதும், எந்த அண்ணி அப்படின்றாங்க. வடிவண்ணி தான் கேட்குறேன் அப்படின்றாங்க. அக்கா வடிவண்ணிக்கு ஒரு 2-3 நாளாக உடம்பு சரியில்லைக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா, என்னடா ஆச்சு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கும் போதே செந்தில் வந்து வராரு. செந்தில் வந்து சாப்பிட்றியாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இருமா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வீட்டில் இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்நேரத்துக்கு மீனா எப்பட்றா வீட்டில் இருப்பா, அவள் ஆஃபீஸ்லலாம் இருப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபோன் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏண்டா காலையில் போயிட்டு சாயந்தரம் வரப்போகிறா, அதில் நடுவில் ஃபோன் பண்ண வேண்டியதுக்கு என்ன தேவை இருக்குது, ஃபோனெல்லாம் எதுவும் பண்ணலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் திரும்ப திரும்ப கேட்குற அப்படின்னு சொல்லும் போது, இல்லை மீனாவோட மொபைல் வந்து ஸ்விட்ச் ஆஃப்னு வருது அதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பழனி வந்து சொல்கிறாங்க, ஏண்டா ஏன் பொண்டாட்டிகிட்ட பேசாமல் உன்னால் இருக்க முடியாதா, மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை காலையிலேருந்து 2-3 தடவை ட்ரை பண்ணிட்டேன், ஸ்விட்ச் ஆஃப் ஸ்விட்ச் ஆஃப்னே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோமதி வந்து திட்டுறாங்க, 4-5 நாளாக அந்த பிள்ளைகிட்ட பேசாமலே இருந்தியே அப்பெல்லாம் தெரியலையா, இப்போ மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னு அது மட்டும் வந்து ஃபோன் எடுக்கல ஃபோன் எடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்க, ஏன்டா இந்த மாதிரி அவட்ட வந்து கோவத்தை வந்து காட்டுற, அந்த பொண்ணுகிட்ட நல்லா தான் பேசினா என்ன, பாவண்டா மீனா, நீ பேசலன்னு சொல்லிட்டு எவ்வளோ வருத்தப்பட்டுட்டு இருந்தா தெரியுமா அப்படின்னு கோமதி வந்து திட்டுறாங்க. அதான்டா உங்களுக்கெல்லாம் வந்து பொண்டாட்டி பக்கத்துலேயே இருந்தால் அவங்க அருமெல்லாம் தெரியாதே அப்படின்ற மாதிரி கோமதி வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் செந்திலோட மனசுல வந்து பார்த்தீங்கன்னா மீனா ஃபோன் எடுக்கலன்னு அதுவே தான் ஓடிட்டு இருக்கு. உடனே அக்கா அவன் ஆளு தான்க்கா இங்கே இருக்கான், அவன் நினப்பெல்லாம் இங்கே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னவோ போடா, இந்த பசங்க ஏன் தான் இப்படி பண்ணுதுங்கன்னே தெரில அப்படின்றாங்க கோமதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பழனி வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஒரு வட்டத்தை வந்து போட்டு அதுக்குள்ளார கல் விழுதான்னு பார்த்துட்டு இருக்காரு. அப்போ வந்து கரெக்டாக கதிர் வந்து வராரு. என்ன மாமா பண்ணிட்டு இருக்க அப்படின்னா, அது ஒன்றும் இல்லைடா மாப்பிள்ள, அந்த வட்டத்துக்குள்ளார இந்த கல் விழுந்துருச்சுன்னு வையேன், இந்த தை மாசத்துக்குள்ளார எனக்கு கல்யாணம் ஆகிடும்னு சொல்லிட்டு நானே வந்து யோசிச்சு போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அறிவுத்தனமான யோசனை சொன்னது யார் அப்படின்னதும் நானே தான்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து கரெக்டாக கதிருக்கு வந்து ஃபோன் வருது. ஆ சரி சார் நான் வந்துடுறேன் சார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்னடா மாப்பிள்ள அப்படின்னதும், இல்லை மாமா இந்த மாதிரி டிரைவர் வேலைக்கு அப்படின்றாங்க. ஏண்டா நீ எப்பட்றா இந்த மாதிரி வந்து ஓடிட்டே இருக்க, எனக்கு வந்து காலையில் போயிட்டு சாயந்தரம் கடையிலேருந்து வர்றதே அந்த ஒரு வேலை செய்கிறதுக்கே எனக்கு வந்து அவ்வளோ டயர்டாயிடுது. ஆனால் நீ என்னென்னா பகலில் காலேஜுக்கு போகிற, சாயந்தரம் டெலிவரிக்கு போகிற, சனி ஞாயிறு ஆனால் டிரைவர் வேலைக்கு போகிற, நீ எப்போ தூங்குற எப்போ வீட்டில் இருக்க எதுவுமே எங்களுக்கு தெரியவே மாட்டேங்குதே, உனக்கு கொஞ்சம் கூட டயர்டாகவே இல்லையா அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே கதிர் வந்து சொல்கிறாங்க, அதுக்கு என்ன மாமா பண்ணுறது, வந்து ராஜி வந்து நல்லா பார்த்துக்கணும்ல, அவள் அந்த வீட்டில் வந்து வசதியாக இருந்தவ, அவள் கேட்குறதுக்கு முன்னாடியே அவளுக்கு எல்லாமே கிடச்சிருக்கும், அவளுக்குன்னு சொல்லிட்டு எவ்வளவோ ஆசை இருக்கும், அதெல்லாம் வந்து நான் நிறைவேற்றி வைக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏண்டா இவ்வளோலாம் அந்த பொண்ணுக்கு செய்யணும்னு சொல்லி நினைக்கிறியே, உனக்கு ஒன்று தெரியுமா, ராஜி அந்த மாதிரி பிள்ளைலாம் கிடையாதுடா. அவள் வந்து தேவையில்லாத அனாவசிய செலவு எதுவுமே வந்து பண்ண மாட்டா. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து அவளுக்காக யோசிக்கிற, அவள் வந்து உனக்காக யோசிக்கிறா. இப்போ நீ எப்படி அவளுக்கு வேண்டியதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு நினைக்கிறியோ அதே மாதிரி தானே அவளும் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சா. அதையே நீ வந்து புரிஞ்சிக்கல, நீயும் ஏன்டா உங்கள் அப்பா மாதிரியே யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு பழனி. அதுக்காக வேணான்னு சொன்னதுக்கப்புறமும் அப்பா சொல்லி வேணான்னு சொன்னதுக்கப்புறமா வந்து டியூஷன் எடுக்க போகலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடா இப்போ நான் ஒன்று கேட்குறேன், இப்போ நீ மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தியே, உங்கள் அப்பாவை கேட்டுடா கல்யாணம் பண்ணிட்டு வந்த, ஏன் வந்து நீ பாட்டி கல்யாணம் பண்ணிட்டு வந்த, கேட்டால் ஒத்துக்க மாட்டாருன்னு சொல்லி தானே உனக்காக நீ வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்த. அதே மாதிரி ராஜி வந்து உனக்காக யோசிச்சு அந்த பொண்ணு டியூஷன் எடுக்கக்கூடாதா, கேட்டால் விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் அவள் பாட்டிக்கு அவள் வந்து எடுக்க போயிருக்கா. உங்கள் அப்பா தான் புரிஞ்சுக்காம பேசுறாருன்னா அவளை வந்து விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்த நீயும் அவளை புரிஞ்சுக்கலன்னா எப்படி, கொஞ்சம் யோசிச்சு பாருடா, பாவண்டா அந்த பொண்ணு, உன்னை நம்பி தானே இந்த வீட்டில் வந்து வந்திருக்கு, நீயே அவட்ட மூஞ்ச காட்டினா எப்படி, அவளுக்காக எல்லாமே செய்யணும் அப்படின்லாம் நினைக்கிற, அது எல்லாமே ஓகே தான், ஆனால் அவட்டையே மூஞ்ச காட்டுறியே, அது அந்த பொண்ணுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், யோசி மாப்பிள்ள, யோசிச்சு நடந்துக்கோ அப்படின்ட்டு பழனி வந்து சொல்கிறாங்க. உடனே கதிருக்கு வந்து அதுவுமே கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி யோசனை வந்து மைண்டில் ஓட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மீனா, ராஜி, தங்கமயிலு 3 பேரும் வந்து மாமனாருக்காக ஷாப்பிங் முடிச்சுட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா செந்தில் வந்து கால் பண்ணுறாரு. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராஜிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. உடனே ராஜி வந்து அக்கா செந்தில் மாமா எனக்கு கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும், இல்லை என்னோட மொபைல் வந்து ஸ்விட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, அதுக்காக உனக்கு கால் பண்ணுவாரா இருக்கும் அப்படின்னதும், ஸ்விட்ச் ஆஃப் ஆயிடுச்சா ஏன்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்விட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஆயிடுச்சு அவ்வளோதான், அதுக்காக இப்போ நீ உடனே எடுத்து பேசாத அப்படின்றாங்க. ஏன்க்கா அப்படின்றாங்க. ஏன் எடுத்து பேசினா நம்ம வந்து ஒன்றா தான் இருக்கோம்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடாதா, இது நீ காலேஜில் இருக்கிற டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மீனா. ஆமாம் ஆமாம் இல்லை அப்படின்றாங்க ராஜி. அதுக்கப்புறம் ராஜி வந்து கேட்குறாங்க, என்னக்கா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னதும் ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ஏன் மீனா இதெல்லாம் அப்படின்றாங்க தங்கமயில். பின்ன என்ன, என்னை வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம 4-5 நாளாக பேசுறதுக்கு நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அவர் என்னென்னா பேசவே மாட்டேன்றாரு, இப்போ அவர் கூப்பிட்றாருன்னதும் நான் மட்டும் எடுக்கணுமா, இருக்கட்டும் இருக்கட்டும், சரி எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் 2 பேரும் வீட்டுக்கு போங்க அப்படின்றாங்க. என்ன வேலை அப்படின்னதும் அதை போயிட்டு வந்துட்டு சொல்கிற ராஜி, நீங்கள் 2 பேரும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரையும் அனுப்பி வைக்கிறாங்க. சரி இப்போ நம்ம 2 பேரும் ஒன்றா போனால் அத்தைக்கு வந்து சந்தேகம் வராதா அப்படின்ட்டு தங்கமயில் வந்து கேட்குறாங்க. உடனே ராஜி வந்து சொல்கிறாங்க, பஸ் ஸ்டாண்டில் பார்த்தோன்னு சொல்லிக்கலாம்க்கா அப்படின்னதும், பரவாயில்லையே நான் என்னென்னவோ யோசிச்சு வச்சேன், நீ சிம்பிளாக இந்த பிரச்சனையை முடிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து ராஜி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க, தங்கமயிலும் ராஜியும். உடனே வந்து நீங்கள் எங்கே ரெண்டு பேரும் ஒன்றா வரீங்க அப்படின்னதும், நீங்கள் இதை தான் கேட்பீங்கன்னு நினச்சிட்டே வந்தோம் அத்தை, அதே மாதிரி கேட்டுட்டீங்க அப்படின்றாங்க தங்கமயில். அது வந்து அத்தை, நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பஸ்ஸில் வந்துட்டு இருந்தேன்னா, நான் பஸ்லேருந்து இறங்குனதும் பின்னாடியே ஒரு பஸ் வந்து நின்றுச்சு. அதில் பார்த்தா ராஜி இறங்குனா, அதனால சரின்னு ரெண்டு பேரும் ஒன்றா வந்தோம் அப்படின்றாங்க. சரி அது என்ன கையில் ரெண்டு பை அப்படின்னதும், அது ஒன்றும் இல்லை அத்தை, நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன்ல, அங்கே என்னோட பழைய சாரீஸ்லாம் கொஞ்சம் இருந்தது, அது எல்லாத்தையும் இங்கே எடுத்துகிட்டு வந்துடலான்னு எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னதும், புடவையா இங்கே காட்டு பார்க்கலாம் அப்படின்றாங்க. உடனே வந்து ராஜி வந்து சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நீங்கள் போய் இந்த புடவெல்லாம் பார்க்கணுன்னு சொல்லி கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்குள்ளார அரசி அதுக்குள்ளார வந்து வேற ஏதோ பேச அது அப்படியே டைவர்ட் ஆகிடுது. உடனே ராஜி வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கொண்டு போய் புடவையை உள்ள வைங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு ஜாடை காட்டிடுறாங்க. இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன க்யூட்டான சீன்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா தான் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செந்தில் வந்து கதிருக்கு கால் பண்ணுறாரு. உடனே கிளம்பி வாடா அப்படின்றாரு. என்னென்ன என்ன பிரச்சனை அப்படின்னதும், இந்த மாதிரி மீனாவோட மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்குது, நான் ராஜிக்கு கால் பண்ணேன் அவளும் எடுக்கலன்னதும், ராஜி காலேஜில் இருப்பாள்லண்ணா அப்புறம் எப்படி எடுத்துருப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு கதிர். ஆமாண்டா, நான் மீனாட்ட வந்து பேசவே இல்லை, அவள் என்னன்னா நான் வந்து உங்களை விட்டு போகிறேன், இனிமேல் நீங்கள் வந்து என் கூட பேசவே முடியாதுன்னு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்காடா, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அப்போலேருந்து நானும் வந்து தேடிட்டுருக்கேன், அவளை வந்து கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்றாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது கால் பண்ணி கேட்டியானே அப்படின்னு சொன்னதும், அவளுக்கு அவ்வளோவா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்லைடா, ஆஃபீஸில் கூட வேலை பார்க்குறாங்க ஒருத்தவங்க, காலேஜில் கூட படித்தவங்க ஒருத்தவங்க, ஆஃபீஸ்லேயும் நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன், அங்கே வந்து மீனா இல்லை லீவுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அந்த ஃப்ரெண்டுக்கும் கால் பண்ண அவங்களும் கூட இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ பயமாக இருக்குடா, நம்மளை விட்டு எங்கே போயிட போகிறான்னு சொல்லிட்டு நான் ஏதாவது கொஞ்சம் ஓவராக பண்ணிட்டேன் போல், ஆனால் மீனா இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி செந்தில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி கதிர்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து மீனாவுமே செந்திலை பார்க்கறதுக்காக தான் பஸ் ஸ்டாப்க்கு வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து பார்க்கலாம், மீனாவை வந்து செந்தில் புரிஞ்சுக்கிறாரா, அவர் மேலே இருக்கிற தப்பு அவருக்கு வந்து புரியுதா, மீனாவை இவரே புரிஞ்சுக்கலன்னா வீட்டில் இருக்கிற மற்றவங்க வந்து எப்படி புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற விஷயம் வந்து செந்திலுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து செந்திலோட கேரக்டரை கொஞ்சம் லைட்டாக டம்மியாக தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவர் சவால் விட்ட மாதிரி அவரை நல்லா படித்து அவங்க மாமனாருக்காக ஒரு கவர்மெண்ட் வேலையை பிடிச்சி காட்டினா அந்த கேரக்டரும் கொஞ்சம் நல்லாவே சூடு பிடிக்கும். ஸோ அடுத்தடுத்த எபிசோட்ஸில் அதை எதிர்பார்க்கலான்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.